பெருமதிப்பிற்குரிய பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, உங்கள் தொகுதி முழுவதும் அடிப்படை தேவைகள் அனைத்தும் கிடைக்கப் பெற, குறையாத குடிநீர் வசதி பெற, விவசாயத்திற்கு ஏதுவான அளவு காவேரி உபரி நீரை பெற்றுத்தர, பெரம்பலூர் தொகுதியின் கல்வி தந்தை முனைவர் பாரிவேந்தர் ஐயா அவர்களின் கல்வி நிறுவனங்கள் மூலம் 1200 மாணவர்கள் மீண்டும் கட்டணமில்லா உயர்கல்வி பெற, 50 ஆண்டுகால கனவு திட்டமான அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் வழியிலான புதிய ரயில்வே தடம் அமைக்கப் பெற, லால்குடி ரயில் நிலையத்தில் குருவாயூர் மற்றும் மங்களூர் ரயில்கள் நின்று செல்ல, துறையூர் பச்சை மலையில் சைனிக் பள்ளி அமைக்க, லால்குடி மற்றும் குளித்தலை பகுதிகளில் கேந்திரிய வித்யாலயா பள்ளி அமைக்கப்பட, திருச்சி சேலம் இடையே மண்ணச்சநல்லூர் மற்றும் துறையூர் வழியாக தேசிய நெடுஞ்சாலை அமைக்கப் பெற, துறையூர் பச்சை மலையை சுற்றுலா தலமாக தரம் உயர்த்த, பெரம்பலூரில் சின்ன வெங்காயம் மற்றும் வாழைப்பழத்திற்கு மதிப்பு கூட்டு தொழிற்சாலை அமைக்க, மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனங்களில் ஏதேனும் தொகுதியில் நிறுவப்பெற்று வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க, SRM அறக்கட்டளை மூலமாக 1500 குடும்பங்களுக்கு மேல் தலா 10 லட்சம் மதிப்புள்ள மருத்துவ காப்பீடு திட்டம் பெற வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.